ஆடி மாசம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆடி மாசம் நம்ம ஊர் முழுக்க திருவிழா கோலமா இருக்கும். பால் குடம் எடுக்கிறது, நேர்த்திக்கடன் செலுத்துறது, அம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறது, கோயிலேயே தங்கி வழிபடுறது, அம்பாளுக்கான சிறப்பு பூஜைகள்ல கலந்துக்கிறது, கூழ் ஊத்துறது, குலதெய்வ கோயில்ல பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபடுறது, நம்ம எல்லையில இருக்கிற அம்மன் கோயில்ல பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆடி மாசம் நடக்கும். பக்தி பரவசமா இருக்கக்கூடிய ஒரு மாசம் ஆடி மாசம். இந்த ஆடி மாசம் முழுக்க நம்ம அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுக்க நம்ம சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். இந்த வருஷம் ஆடி முதல் நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா 17/7/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடி முதல் நாள் வருது. வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் வழிபடலாம். இன்கேஸ் அந்த டைம் நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா கூட காலை 10:45ல இருந்து 11:45 வரைக்கும் வழிபடலாம். மாலை 6:30ல இருந்து 7 மணிக்குள்ள நம்ம அம்பால வழிபடலாம். ஸோ எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் அதிகாலையிலேயே பண்றது தான் ரொம்பவே பெஸ்டா இருக்கும். முடிஞ்சா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடலாம். ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. 4:30 to 6. So அந்த டைம்ல நம்ம எந்த பூஜையா இருந்தாலும் நம்ம பண்ணலாம். அது இன்னுமே சிறப்பா இருக்கும். மதியம் படையலிட்டு வழிபடும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 12:15ல இருந்து 1:15க்குள்ள நம்ம படையலிட்டு வழிபட்டு முடிச்சிடணும்.